ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்டா, ஹெல்த்தியான ஒரு ரொட்டி, பேரிச்சம்பழ ரொட்டி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஈஸியாக நாங்கள் அதை செய்திடலாம். 10 நிமிஷமே இது காணும். அதுக்காக நான் ஒரு கப் அளவு, அதாவது 200 கிராம் அளவு மாவை குழச்சி வச்சுக்கிறேன். வழமையாக ரொட்டிக்கு குழைக்கிற மாதிரி குழைச்சி வச்சுக்கிறேன். இந்த ரொட்டி சாஃப்டாக இருக்கணும்னு சொன்னால் நைட் குழைச்சி வச்சுட்டு அது காலையில் சுடலாம். குழைச்சி வச்ச மாவை வெடிய மார்னிங் எடுத்து அதை உருண்டைகளாக்குறது. அதோட பேரிச்சம்பழத்தை சின்ன சின்ன பீஸ்களை வெட்டி அந்த மா உருண்டைகளோட சேர்க்கிறது. எல்லா மா உருண்டைகளுக்குள்ளேயும் அந்த பேரிச்சம்பழ பீசஸ் போகிற மாதிரி அதை எடுத்துக்கொள்ளணும். நான் இவ்வளோ மாவுக்கும் ஒரு 10 பேரிச்சம்பழம் எடுத்திருப்பேன். நீங்கள் இதை விட கூட பேரிச்சம்பழம் எடுத்துக்கொள்ளலாம். என்னென்னு சொன்னால் இனிப்பு கூடவே இருக்கும். ஒவ்வொரு மா உருண்டைகளையும் ரொட்டி பதத்துக்கு ஏற்ற மாதிரி தட்டி கொள்ளணும். அகலம் தடிப்பாகவும் இல்லாமல் மெல்லிசாவும் இல்லாமல் ஓரளவுக்கு தட்டி கொள்ளணும். தட்டி வச்சுட்டு இப்போ அடுப்பில் பாத்திரத்தை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி அதை சூடாக்குறேன். எண்ணெய் சூடானதும் அதை ஒவ்வொன்றா பொரிச்செடுக்கணும். நைட் குழச்சி வச்சுட்டு காலமை சுடுறதுனால இந்த ரொட்டி கொஞ்சம் பூரி மாதிரி ஊதி வரும். பாருங்க, இப்படி வரும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது, நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அதோட நல்ல ஹெல்த்தியான, சின்ன பிள்ளைகள்லாம் பேரிச்சம்பழம் சாப்பிட மாட்டாங்க. இப்படி செய்து கொடுத்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. அதோட மறுபடியும் செய்து தாங்கன்னு கேட்பாங்க. பாருங்க, இப்படி நீங்கள் செய்து கொடுக்கலாம். இப்படி நல்லா உப்பி வரும். அதோட நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்படி எல்லா ரொட்டிகளையும் நாங்கள் சுட்டு எடுக்கணும். பாருங்க, இந்த ரொட்டியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதோட குட்டீஸுக்கும் நல்லா பிடிக்கும். நீங்கள் காலையில் பிள்ளைகளுக்கு இதை செய்து கொடுக்கலாம். நல்லா எனர்ஜியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் subscribe பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங்.